தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த சிவன் கோவிலில் நாளை சிவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் சிவன் கோவில் வளாகத்தில் சுகாதார பணிகள் குறித்து மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி அதிகாரிகள் மற்றும் அறங்காவலர் குழுவினர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். நாளை சிவராத்திரி விழா கொண்டாடப்பட உள்ள நிலையில் தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த சிவன் கோவிலில் சிவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாட ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. சிவராத்திரியை முன்னிட்டு ஆலயம் வளாகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இரவு முழுவதும் தங்கி வழிபாடு நடத்துவார்கள். இதற்காக அறங்காவலர் குழு சார்பில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இன்று மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி சிவன் கோவில் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு அறங்காவலர் குழு தலைவர் கந்தசாமி, கோவில் நிர்வாக அதிகாரி தமிழ்ச்செல்வி, சிவன் கோவில் பட்டர் சுப்பிரமணியன் ஆகியோர் மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து மேயர் ஜெகன் பெரியசாமி கோவில் வளாகத்தில் ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார் சிவன் கோவில் வளாகத்தில் உள்ள கழிவுகள் மற்றும் குப்பைகளை மாநகராட்சி நிர்வாகம்தான் அகற்றி வருகின்றது. ஆனால் நீங்கள் மாமன்ற உறுப்பினர், சுகாதார குழு தலைவர் மற்றும் மேயர் யாருக்கும் முறையாக எந்த தகவலும் கொடுப்பதில்லை என அறங்காவலரிடம் கண்டித்தார்.
மட்டும்தான் நீங்கள் கூப்பிடுறீங்க. மேயர் சரியான முறையில் போட மாட்டேங்கிய.
அவன் போராட்டம் கிடக்கான் ஐயா, பார்த்துக்கலாம்.
இல்லை, மற்றதுக்கு கூப்பிடக்கூடாது இல்லைண்ணே.
அதெல்லாம் எடுக்க சொல்லிருங்கண்ணா. அதெல்லாம் யார் வச்சிருக்கா?
இல்லை, அந்த வேஸ்ட் தானே, அதை பிரிக்கணும். பிரித்து அந்த மிச்சம் மேலே கேட்டு தான் போடணும்.
இதான் லைட்டிங் கரெக்டாக இருக்குல்ல. இங்கே வா.
நம்ம அதான் ஐயா நான் பிரச்சனை இல்லை. எல்லாமே நம்ம ஒன்றும் பண்ண மேலே
சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சொல்லி தான் குப்பையை பிரிக்கணும்.
கொஞ்சம் வருத்தமா மேடம்?
அதுக்கப்புறம் தான் நம்ம
சரி, ரெகுலராகவே டெய்லியே வெளியே எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம் மேடம். அப்பப்போ நீங்கள் இப்போ மாடு சாணி வேறு வாடடிக்கு இல்லை ஃபுல்லாகவே ஆள் உட்காருவாங்கன்னாங்க. சரி.
இதனைத் தொடர்ந்து மேயர் ஜெகன் பெரியசாமி பக்தர்களின் வசதிக்காக சுகாதார வசதிகளை மேம்படுத்துவது மற்றும் மாநகராட்சி சார்பில் குடிநீர் உள்ளிட்ட வசதிகள் செய்வது குறித்து அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் நிர்வாக அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். உடனடியாக அதிகாரிகளிடம் குடிநீர், மின்விளக்கு மற்றும் சுகாதாரத்தை மேம்படுத்த உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் பொழுது மாநகராட்சி பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், சுகாதார ஆய்வாளர் ராஜசேகர், அறங்காவலர் குழு தலைவர் கந்தசாமி, கோவில் நிர்வாக அதிகாரி தமிழ்ச்செல்வி, பட்டர் சுப்பிரமணியன், மேயர் நேர்முக உதவியாளர் பிரபாகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் Karam TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.